உங்கள் வீட்டில் யாருக்குமே பாவக்காய் பிடிக்காதா? இதை செஞ்சு கொடுங்க, மறுபடியும் செஞ்சு கொடுன்னு கேட்பாங்க. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ பாவக்காவை கழுவிக்கலாம். நல்லா சுத்தமாக கழுவிக்குங்க பாவக்காவை. இப்போ மேலே இருக்கிறதெல்லாம் துருவிடணுங்க. இப்போ துருவினா தாங்க நல்லாயிருக்கும் நம்ம பண்ண போகிறதுக்கு. இந்த மாதிரி இருக்கணும். இதே மாதிரி எல்லாத்தையும் துருவி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ பாவக்காய் நல்லா துருவியாச்சு. இந்த மாதிரி துருவிக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இதை இந்த மாதிரி இப்படி பண்ணிக்கிறணும். இதில் உள்ள விதைய எல்லாத்துலேயும் இதே மாதிரி விதையை எடுத்துடணுங்க. விதையை தூக்கி போட்டுறாதீங்க, பக்கத்தில் விதை வச்சுக்கோங்க. விதை வேணும் நம்மளுக்கு. விதையை வச்சு நம்ம ஒன்று பண்ணலாம். இந்த இப்படி இருக்கணுங்க. இப்போ எல்லாமே இதே மாதிரி இந்த மாதிரி ப எடுத்துக்கோங்க. விதையை ஃபுல்லாக இப்படி எடுத்துக்கோங்க. அடுத்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டுக்கலாம். இதை நல்லா இப்படி இப்படி கலக்கோங்க. நல்லா உள்ளேலாம் உள்ளேலாம் இந்த மாதிரி உப்பு தடவிக்குங்க. உங்களுக்கு பாவக்காய் கசப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த டிப்ஸு. இதே மாதிரி எல்லாத்துலேயுமே உப்பு தடவிக்குங்க. இந்த மாதிரி மஞ்சள் உப்பு போட்டு கலக்குனதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரமாவது இல்லை கால் மணி நேரமாவது மூடி போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா இதில் உள்ள தண்ணியெல்லாம் வந்துடும். அப்போ நம்மளுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்போக்கப்பே பாவக்காய் பண்ண முடியாது. ஒரு அரை மணி நேரம் மூடி போட்டு வைங்க, இல்லை கால் மணி நேரம் மூடி போட்டு வைங்க. இப்போ ஒரு ஸ்பூன் தனியா போட்டுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் உளுந்து போட்டுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் எள்ளு போட்டுக்கலாம். ஸ்பூன் ஜீரகமும் கால் டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கிறோங்களா. இதை நல்லா வறுத்துக்கலாம்.
இதோட நீங்கள் கருவேப்பிலை உருவி போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் கரு கருவேப்பிலை சாப்பிட மாட்டாங்க, அதனால் நான் கருவேப்பிலை ஸ்கிப் பண்ணிட்டேன். நீங்கள் கருவேப்பிலை போட்டுக்கோங்க, இன்னும் நல்லாயிருக்கும், ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ காஞ்ச தேங்காய் போட்டுக்கலாம். மறுபடியும் ஒரு ட்ரிப் நல்லா வதக்கிடுங்க. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நான் புளி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம உப்பு போட்டு நல்லா தடவி வச்சுருந்தோம்ல, அதை இந்த மாதிரி புழிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா இறுக்கியாக புழிஞ்சுக்கோங்க. இதுலேருந்து தண்ணி வரும். இப்படி புழிஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பாவக்காய் கசப்பே இருக்காது. இங்கே பாருங்க எவ்வளோ தண்ணி வருது பாருங்கள். பாவக்காயில் உள்ள நீரெல்லாம் வெளியே வந்துடும். இந்த மாதிரி எல்லா பாவக்காயும் நல்லா நீர் எடுத்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு பாவக்காய் கசப்பு இல்லாமல் நல்லாயிருக்கும். பாவக்காய் வீட்டில் உள்ளவங்க எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நான் உங்களுக்கு இதிலெல்லாம் எதுக்கு உப்பு தடவை சொன்னேன்னா, இதுக்குள்ளே உள்ள நீரெல்லாம் வெளியே எடுத்துரும். அதுக்காண்டி தான் இதுக்குள்ளெல்லாம் உப்பு தடவை சொன்னேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ பாவக்காயில் எவ்வளோ நீர் வந்திருக்கு பாருங்களேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ கேஸ் ஆன் பண்ணி எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ பாவக்காய் ஒவ்வொன்றா இப்படி போட்டுடலாம். திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக விடணுங்க. அப்போ தான் எல்லாம் ஒரே கலரில் வேகும். ஒரே பக்கம் வேக விட்டோம்னா அப்புறம் கருகி போயிடும். இந்த மாதிரி திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக விடுங்க. இந்த அளவுக்கு வேக வச்சுக்கிறணும். ரொம்ப வேக வைக்க வேணாம், இந்த அளவுக்கு வேக வச்சா போதும். இப்போ பாவக்காவை எடுத்துடலாம். ஏன்னா நம்ம மறுபடியும் வேக வைக்க வேண்டியது வரும். அப்படியே வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல விதை, அதை போட்டுக்கலாங்க. நல்லா கோல்டன் ஃப்ரை வர்ற அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு வரணுங்க அந்த விதை. அந்த அளவுக்கு வர்ற வரையும் நல்லா வறுத்துக்கிறேன் நான். இப்போ நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை போய் பறிச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிறணும். இந்த அளவுக்கு பாருங்கள். ரெண்டு ஸ்பூன் சில்லி பவுட்ரு போட்டுக்கிறேன். நம்ம வதக்கி வச்சுருக்கோங்களே வெங்காயம் புளி, அதை போட்டுக்கலாம்.
இப்போ நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இப்போ இதை எடுத்துகிட்டு போய் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் இப்போ இதுக்குள்ளே ஃபுல்லாக ஸ்டஃபிங் பண்ணலாம். இப்படி பாவக்காய் எடுத்துக்கோங்க. இப்படி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. உள்ள ஸ்டஃபிங் வச்சு இப்படி க்ளோஸ் பண்ணிடுங்க. இதே மாதிரி எல்லா பாவக்காயிலையும் வச்சு எடுத்துக்கலாம். எல்லாத்துலேயும் ஸ்டஃபிங் பண்ணியாச்சு. இப்போ மிஸ் மிச்சம் மசாலா நம்மளுக்கு தேவைப்படும். எல்லாத்துலேயும் மொத்தமாக தே இது பண்ணிடாதீங்க. உங்களுக்கு மிச்ச மசாலா இருந்தால் வச்சுருங்க, நம்மளுக்கு தேவைப்படும். இப்போ அதே கடாய் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டஃபிங் பண்ணி வச்ச பாவக்காய் போட்டுக்கலாம். இப்போ எல்லா பாவக்காயும் வச்சாச்சு. இப்போ நல்லா சிம்மில் வைங்க, ஃபுல்லாக வைக்காதீங்க, தீஞ்சிரும். சிம்மில் வச்சு வேக விடுங்க. இப்போ காக்கரக்காய் ஓரளவுக்கு வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற விதையை போட்டுக்கலாம். இப்படியே ஃபைவ் மினிட்ஸ் ஃப்ரை ஆகட்டும். சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், ஃபுல்லாக வைக்காதீங்க, தீஞ்சு போயிடும்.
பாவக்காய் உள்ளிக்காரம் ரெடி. தொடர்ந்து என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை ட்ரை பண்ணிட்டு என் கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.